அங்க ஆயர்பாடி அம்மா வீதி தேடி போங்கடி போலாம். போ. இப்ப மோரு விக்க அம்மா ஏகிடுவோம்.
போலாமா?
வாங்க போலாம். மோரே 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 தயிரே தயிர் மோரே தயிர் மோரே
மோரே. தயிர் மோரே, தயிர் மோரே, தயிர் மோரே. ஏ ஏக்கா அக்கா, என்ன ஆச்சரியமா இருக்குது.
அக்கா
நாம ஆயர்பாடி வீதிக்கு வந்தோம், இருக்கக்கூடிய தயிர் மோர் எல்லாம் அப்படியே ஓடி போச்சே.
ஆ
நான் அந்த ஆயா மட்டும் நாலு டப்பா வாங்கி முடிச்சு முடிச்சு மோர்.
என்ன டப்பா பால் டப்பா இருந்தா?
ஏய் இல்லடி மோரு.
ஏ அதனால இவ்வளவு நேரம் வெயில்ல மோர் வித்த அலுப்படி கொஞ்ச நேரம் ஒரு மரத்துல உள்ள அந்த மரத்துல உள்ள உட்காரல.
சரி சரி சரி.
வாங்க வாங்க
ஏ
வா போலாம்.
உட்காரலாம்.
அங்கங்க நடந்து உடம்பெல்லாம் ஆகாசமா இருக்குது.
ஆமா ஆமா. ஏய் என்னடி எது தொட்டில் இருக்குது?
என்னடி அது?
ஏ தங்கா
ஏ நான் ஏ நான் போய் பாக்குறேன்டி.
என்ன தொட்டில இருக்கும்? ஏய் நான்
ஏய் நான் போய் ஏய்
ஏ நான் போய் பாக்குறேன்டி.
ஏய்
ஏ நான்
நான் ஏய்
ஏய் ஏய் நான் பாக்குறேன் நான்
போய் பாக்குறேன்.
ஏய்
பாக்குறேன்.
ஏ ஏ குழந்தடி.
என்னடி என்னடி ஒரு ஒரு குழந்தை பிறந்தா ஒண்ணு கருப்பா இருக்கும், இல்லன்னா என்ன மாதிரி சிகப்பா இருக்கும்.
ஆமாடி, கருப்பா இருக்கும். டேய்,
ஏத்தி விட்டுருவேன்.
எப்படி தார் ரோட்டு கலர் இல்லையா?
ஐயோ சாமி, உன் சவுப்பு மட்டும் சொல்லாத.
ஆனா இது என்னடி பச்சை நிறத்துல இருக்குது?
என்னடி வினோதமா இருக்குது குழந்தை.
என்னன்னு தெரியலையே.
அம்மா இது என்ன ஒரு பொம்மை கட்டுப்படி ஆடிக்கிட்டே இருக்குதே.
அது ஆ
ஏ அது அந்த குழந்தை எங்க அம்மா வந்து வேலைக்கு எங்கேயோ வெளியில போயிருப்பா,
எங்க அம்மா.
ஆ
ஆமா.
குழந்தை அழும தொட்டில ஆட்டாத இருந்தா
ஆ
ஆ ஆ
அப்படின்னு சொல்லி இந்த பொம்மை கட்ட கையை எடுத்து தொட்டில வச்சு ஆடிக்கிட்டே இருக்கிறது குழாயில சாவி திரி விட்டுக்கிறாங்கடி.
ஆ
ஆடாடாடா. ஏய்
அதனால தாடி
அப்படியா?
அவ கடந்துட்டு போற வாடி குழந்தை எடுக்கலாண்டி.
ஏ குழந்தை இருக்கலாண்டி.
ஏ நான் எடுக்கிறேன்டி.
என்ன ஏ நான் எடுக்கிறேன்,
ஏ நான்
ஏய்
ஏ நான் எடுக்கிறேன்டி.
எடுக்கிறேன்டி. ஏ நான் எடுக்கிறேன்டி.
ஏ நான் எடுக்கிறேன்டி.
என்னடி இது?
என்னடி பொம்மை கட்டம்னா வான்னு கத்திக்கிட்டு அதை வாயப்பாரு பண்ணி கொடாய் காட்டுது.
ஏக்கா ஏடி அனுமான் அடங்குது.
கண்ணே மயிலு, மயிலு கண்ணே கண்ணே
பீடி பத்த வச்சு.
ஆ
என் குஞ்சு எந்திரிச்சாமி.
கண்ணே சின்ன குஞ்சி, ஒப்பனது பெரிய குஞ்சி.
கண்ணே.
என்னடி நீ அங்க கொஞ்சம் கொஞ்சிக்கிட்டு இருந்த, இங்க வந்து சின்ன குஞ்சு பெரிய குஞ்சுங்கிற.
ஏ கண்ணே, ஏ பொண்டுங்களா, உங்களுக்கு ஏன் தெரியும் சின்ன குஞ்சு?
ஏன் கொல்லுகாத?
இல்லப்பா.
சொல்லுங்க.
நல்ல மனுஷன் கொள்ளுகார. கண்ணு குஞ்சு குஞ்சுங்கிறாங்களே, இவங்களுக்கெல்லாம் என்ன சப்பட்ட குஞ்சு தானே? இவங்க என்ன குஞ்சு குஞ்சுங்கிறாங்க?
இல்லப்பா கண்ணே இல்ல, உன்னை ஆசையா அப்படி கூப்பிட்டோம்.
ஓ குஞ்சு சொன்னோம்.
அந்த தொட்டில என்ன ஆகுது?
தொட்டில் என்னக்கும்?
என்னடா கண்ணுக்குது?
தொட்டில் என்ன இருக்கும்?
ஏ என்னடா சொல்றான்னா
என்னடா இருக்குது?
தொட்டில கூதுக்குது,
கூதியா?
ஊதி எங்க கிட்டக்குதுடா?
கூலா இருக்குது.
இல்ல கண்ணு அண்ணே, அந்த குழந்தைய பார்க்க பார்க்க எங்களுக்கு ஆசையா இருக்குது.
குழந்தைக்குது.
அந்த குழந்தைய குடுக்கன்னு எடுத்துட்டு போறோம்.
நான் கொடுக்க மாட்டேன்.
குடுறா கண்ணு, குடுறா கண்ணு.
டே கண்ணு குர்ரா, டே கண்ணு குர்ரா.
ஏய் இந்தாங்க வரீங்க, வந்துருக்கிறீங்க இந்தாங்க.
ஏ அம்மா, இவங்கெல்லாம்
அம்மா
ஏடா கொட்டை இவ்வளவு சீக்கிரம் காலி ஆகி போச்சு.
பொம்பளைங்களே இல்லம்மா, பொம்பளைங்களே இல்லம்மா.
இல்லையே நான் அம்மா அம்மா நமஸ்காரம்.
இதுக்குதாம்மா வயசு இருக்காது.
வணக்கம்
அம்மா நமஸ்காரம்மா.
அம்மா வணக்கம்மா. கொஞ்சம் வாய் திக்கு வை.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
அம்மா நாங்களா நாங்களா தயிர் மோர் விற்கக்கூடிய கோப்பிங்க
நீங்க எல்லாம் யாருமா?
அது கருவா முண்டா இப்படி நேரா நில்லுலி.
டேய் கண்ணு, டேய் கண்ணு, டேய் பலராமா, ஏ
கோப்பிங்க.
என்னம்மா?
இங்கதான் இங்க கோபிங்களாம்டா.
ஏம்மா இவங்க எல்லாமே ஓப்பிங்களா?
ஆமா, அப்படி சும்மாவா இருப்போம்? கோபிங்கடா. எடை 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 முட்டு பொண்ணுங்கடா நாங்க.
ஏய்
எடை முட்டு பொண்ணுங்க, எடை முட்டு பொண்ணுங்க.
அது என்ன புண்டைங்களா போங்க.
ஏய் எடையும் முடி பண்ணுங்க.
அம்மா நாங்க தயிர் விற்கக்கூடிய, தயிர் மோர் விற்கக்கூடிய கோபிங்க.
கோபிங்க.
ஏய்
கண்ணே கண்ணே, ஏற்கனவே பத்து நாள் நாக்கி செத்து போச்சு.
தள்ளி விடுற நாய் அந்த பக்கம். அதனால தயிர் மோர் வித்துட்டு இந்த வெளியே வந்தோமா, இந்த குழந்தைய பார்த்த உடனே எங்களுக்கு ஆசையா இருந்துச்சு.
சரி.
ஏன்னா நாங்க இத்தனாயிரம் கோபிங்க இருக்கிறோம்ல,
ஆ
ஆமா.
ஆமா,
எங்களுக்கு யாருக்குமே குழந்தை இல்லம்மா.
ஆமா ஆமா
டேய் கண்ணு, டேய் பலராமா, எங்கேய இத்தனாயிரம் கோபிங்க இருக்கிறாங்கல்ல, இதுக்கு யாருக்குமே குழந்தை இல்லையாமடா?
என்னம்மா? ஆ, இவன் யாருக்குமே குழந்தை இல்லையா?
யாருக்குமே இல்லடா.
அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்?
ஏன்டா
ஏண்டா உன்னை என்ன படுத்து வந்து பிள்ளையா கொடுக்கட்டும், பிள்ளையா கொடுக்கட்டும்.
ஐயோ!
நீ கண்ணே, நீ அப்படியே படுத்து எந்திரிச்சினாலும் பிள்ளை ஒன்ன மாதிரி தான் பிறக்கும்.
ஏந்தி செங்கோட்டை அண்ணனே ஒண்ணு சமாளிக்க முடியலன்னா நீ யாருக்கா ஒண்ணு தந்து கட்ட
ஏன்டா?
அம்மா அதனால அந்த குழந்தைய கொஞ்ச நேரம் கொடுத்தீங்கன்னா குழந்தை இல்லாத ஆசைக்கு வச்சுட்டு கொடுத்துருவோம்.
முடியும்?
ஆமா, நான் கையில வச்சிருந்து கொடுத்துருவோமா.
ஆமா
அம்மா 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 ப்ளீஸ்மா.
Please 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 please
கொஞ்ச நேரமா போன முட்டி கூப்பிடுறாங்க. ஆமா ஒரு கொஞ்ச நேரமா.
என்ன வேணும்?
please please please.
இது அது என் பையனை கேட்கணும்.
சரி கேளு.
உன் பையனை கொஞ்சம் நோண்டிட்டு இருக்கிறான்.
உனக்கு அங்கண்டி நோட்டம் உனக்கு
அவனுக்கு பிச்சுக்க முடியாத ஆள் வந்தான். இந்த பிள்ளைக்கு குச்சி மலையே தான் நோட்டங்குது.
கண்ணு. டேய் பை கண்ணா, டேய் பலராமா,
எந்த குஞ்சு எந்த குஞ்சு பெருசா இருக்கும்னு அது மாதிரியே தான் நோட்டம் போடலாம்.
டேய் பலராமா, நம்ம பச்சை பயிர் கேட்கறாங்கடா.
என்னம்மா எத்தனை ரூபாய்க்கு?
டேய்
ஏய் படி நாற்பது ரூபா.
வாங்குவேன் எண்பது நூத்தி எண்பது.
எண்பதா?
என்னம்மா
டேய் நம்ம பச்சை பயிரை பார்த்து கொடுக்குறாங்களா? கேட்க கேட்கறாங்க பாக்குறதுக்கு.
தம்பி பாக்கணுமாமா?
ஆ ஆ இரு இரு, அதை கேட்டு வரேன்.
பாக்கிறதுக்கு தானே. ஆ குது குது.
பாப்பீங்களா?
ஏமா
அம்மா நான் தான்
இதுல யாரு மூத்தீங்க?
அதான் இவன் தான் இவன் தான்.
அம்மா, நான் தான் எல்லாத்துக்கும் மூத்தவ.
டேய் கண்ணு, டேய் பலராமா, டேய் இத்தனாயிரம் கோபிங்க இருக்கிறாங்கல்ல, எல்லாத்துக்கும் மூத்தவ அவத்தானாமடா.
ஏம்மா என்னம்மா?
என்ன பாக்குற?
ஆமா கண்ணு, நானே தான்.
என்ன செய்ய பாக்குற அப்படி?
ஏம்மா இவ்வளவு எல்லாத்தையும் ஓத்துவ.
ஏ ஆவா ஏண்டி
பொம்பளை பார்த்தாவே தெரியுது.
ஆமா, கதுவாதாதான் போயிட்டாலாமா.
யாரு மூத்தவனை கேட்டேன்?
நானே வாங்குறேன், நீயே வாங்குடி.
சரி சரி புடி.
ஏய் வாங்கடி, அவடே வாங்கடி, வாங்கடி.
ஏய் நான் தாண்டி வாங்கிட்டு வரேன், நான் தான் வாங்கிட்டு வரேன்.
என்ன வேடிக்கை உனக்கு?
ஐயோ
ஆ புடி புடி விரிச்சு புடி.
கையில குடிச்சிட்டு.
ஏய்
என்னடி குழந்தை இப்படி கத்துது? வீறு வீறு நல்லா புடிங்கடி.
ஏன் அம்மா தம்பி போட்டு கொண்டுறாங்களா?
ஆமாமா, ஓ ஓ குழந்தை பீ- ஆமாமா குழந்தை பீரு பீரு தான் கத்துதுமா.
ஆமா
குவாட்டர் குவாட்டர் கத்துறியா?
ஏய் ஏய் புடி
நல்லா புடி, நல்லா புடி. ஐயோ என்ன பிடிக்காத குழந்தை.
நல்லா அமுத்தி புடி கத்த.
இல்ல ஏய் ஏய் தங்கா தங்கா நீ வாங்கி
ஆ இப்ப கத்தமா.
ஏம்மா?
புடி.
இல்லப்பா அமுத்தி புடிச்சுட்டே மூச்சு கீச்சு நின்று பாரு பாத்து நல்லா புடி.
ஏய் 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 என்ன பையன் பிடிக்காமரா? ஐயோ நல்லா புடிடி.
அது நல்லா தான் பிடிக்கிறேன்.
சரி அம்மா, அம்மா இந்த குழந்தைய எடுத்து வச்சுக்கிட்டுமா எங்களுக்கு இன்னும் ஆசையா இருக்குதும்மா.
ஆ ஆ
இந்த குழந்தைய இன்னைக்கு கொடுத்தீங்கன்னா இன்னைக்கு எங்க வீதியில இருக்கிற பொம்பளைங்க எல்லாத்தையும் காட்டிவிட்டு நாளைக்கு இங்க தயிர் மோரிக்கு வரோமில்ல, அப்ப கொண்டாந்து உங்ககிட்டயே கொடுத்துட்றோம்மா.
இரு இரு, அது என் பையனை கேட்கணும். டேய் கண்ணு பலராமா, எங்க நம்ம பச்சை பையனை பார்த்தோன்னா ஏ ஆசையா இருக்குதான்.
ம் ஏம்மா
அதனால என் வீதி கொண்டு போய் ஒரு நாளைக்கு பார்த்து திருப்பி மோர் தயிர் வரக்குள்ள கொண்டு வந்துடுறாங்களாம்டா.
அதெல்லாம் முடியாது.
கண்
தம்பி விட்டுட்டு நான் எப்படி ஒண்டி இருப்பேன்?
அதுக்கு
அதுக்கு என்னடா பண்றாங்கடா?
அதெல்லாம் கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாதான்.
அம்மா அம்மா ஒரு நாளைக்குமா நாளைக்கு கொண்டு
அம்மா அம்மா ஒரு நாளைக்கு
அம்மா ஒரு நாளைக்கு கொடுக்க சொல்லுமா, ஒரு நாளைக்கு
வந்துடுறோம்மா.
அம்மா.
ஆ
கொடுக்க சொல்லுமா.
அப்ப தம்பி கூட்டிட்டு போறதுன்னா தம்பி விட்டு என்னால இருக்க முடியாது, நானும் தான் போவேன்.
ஆ நீ இந்த மாவையா?
இவனுக்கு அத்தனை சோறாம போட்டு தொலையாது.
ஆமா ஆமா, என் பையன் வருவானா? ஏன்னா அவன் ரெண்டு பேரும் என்ன பிரிக்க மாட்டாங்க.
அம்மா சரி அம்மா அம்மா அம்மா
அதனால அவனையும் இல்ல இல்ல இவளை பார்த்தா எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு. இவன் மேல.
எனக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வேண்டாம்.
அம்மா இந்த குழந்தை தான் எங்களுக்கு வேணும். அந்த வவரனை கூட்டி போய் நாங்க அங்க ஊருக்கு சின்ன ஊடாக்குது எங்க படுக்க
ஆ ஆ
அப்ப அப்ப தம்பி கூடு.
வைக்கிறது?
சரி கொடுத்துரு.
ஏ
குழந்தைய குழந்தைய கொடு.
அம்மா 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 கூட்டி போறமா.
அம்மா கூட்டு போறோம், அம்மா கூட்டு போறோம், அம்மா கூட்டிட்டு போறோம், கூட்டிட்டு போறோம்.
நீ என்ன கூட்டி போங்க.
சரி வாங்கன்னு போலாம்.
டேய் கண்ணு, இதெல்லாம் பார்த்தா இன்னும் ஒரு மாதிரியே தெரியுது.
அம்மா ஆமா, இவங்க எல்லாமே மாதேவிங்க தான்மா.
ஏய் மாதிரியா இருக்குதுடா.
மாதிரியா தெரியுதுன்றா மாதேவிங்கிற.
ஒரிஜினல் ஒண்ணு இருக்குது.
அதனால ஏய் பையனை ஒன்ன நம்பி தான் அனுப்புறேன், பத்திரமா கூட்டிட்டு வா.
நான் பாத்துக்கலாமா?
ஏய் பையன் பத்திரமாடா, பத்திரமா பார்த்து கூட்டிட்டு வா.
நான் பாத்துக்கலாமா?
போயிட்டு போயிட்டு மாமா.
ஆ குழந்தை பத்திரம்.
குழந்தை பத்திரமா தான் ஏட்டம் தான்.
அடியே நீங்க எட்டி நல்லா அம்மா நடந்து வாங்க. நாம எகினூரோ நம்ம வீட்டுக்கு.
வேலை பாப்பா கூச்சா. போங்க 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 போங்க. நேரம் என்ன கண்ணு ரயிலா போது கேட்டு போட்டு நிறுத்துற.
என்ன பொதப்புத்தீங்க?
இப்ப நீ என்ன பண்ண பையனை கூட்டிட்டு போறோம்.
பையனை மட்டும் தூக்கிட்டு என்ன நட கழிச்சு கூட்டிட்டு போறாங்க. நான் எவ்வளவு தூரம் நடப்பேன்?
நடக்க நடக்க முடியாது.
பொறுமை சாமி.
ஏப்பா அது கை குழந்தை நாங்க தூக்கிட்டு போறோம். முத்தச்சோடு பையன் நாங்க எப்படா தூக்க முடியும்?
என்னையும் தூக்கிட்டு போனா போங்க,
ஆ
ஆ
இல்ல அப்படின்னா என் தம்பி கொடுங்க.
ஏ உன்னை எப்படா நாங்க தூக்கிட்டோம்?
மேல வரைக்கும் பாடி பண்ணு.
உன்னை எப்படிடா தூக்கிட்டோம்?
என்ன தூக்கிட்டு போனா தூக்கிட்டு போங்க,
ஆ
ஆ
இல்லைன்னா என் தம்பி கூட்டிட்டு போங்க.
டேய் எப்படா தூக்குறதுங்கிறேன்?
ஏ எப்படா தூக்குறதுங்கிறே?
என்ன எப்படி தூக்கட்டா?
ஆ
எப்படி தூக்க?
என்ன மணி போச்சு.
அவன் புடிச்சுக்கிட்டான் உள்ள.
சரி இன்னும் யாரு தூக்குறது? நானு
அக்கா நீ தான் வலுவான பொம்பளை, நீயே தூக்கு.
ஆமாடி, இதனால அவன அவனா நூறு மூட்டை அரிசி இருக்கிறான்.
பாய் எடுத்து போடு. பாய் ரெண்டு பாய் எடுத்து போடு.
பார்க்கலாம்.
இப்ப வேணும் உடனே போட்டுக்கலாம். சரி நான் தாண்டா தூக்குறேன்.
யாரு என் தம்பி? நீ தூக்குறியா? தூக்கி பதுல வா.
ஆஹ் அதெல்லாம்
குய்யோ குய்யோ குய்யோ. என்னடி உன் பின்னாடி நாய் சுத்து?
இது என்ன இது பால் வாடகைக்கு வந்துருந்துடா குட்டி.
ஏடா
பால்வாடிக்கு வந்துட்டா இல்ல போயிட்டு கம்முன்னு
பா ஹே
போதும் சாமி குட்டி மயில போதும் போ. அப்புறம் வீடியோ எடுத்து வந்து கொடுத்துறாங்க. எவ்வளவு நேரம் நீ கையில வச்சுட்டு கொண்டு போய் கொடு.
அந்த சைடு போலாம்.
அதே குழந்தை எவ்வளவு நேரம் கையில பிடிச்சிட்டு இருக்கோம்.
ஆ போது.
ஆ ஏ என்ன பண்ற? என்ன எரம கடை சென்னையை நிறுத்துற?
இல்ல இல்ல, முதல்ல ஏறது தப்புதீன்னா செடி பண்ணி ஏறணும்.
ஆ சரி பண்ணி எப்படி ஏறுவ?
தத்திந்தா.
ஒன்னாங்காலம்
ஆமா, முதல்ல ஒன்னாம் காலத்துல தத்திந்தா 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 அப்படின்னு அப்புறம் தத்திந்தா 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 உச்ச கட்டத்துக்கு போயிடணும்.
அப்புறம் நாலாங்காலம் அப்புறம் நாலாங்காலம்
போயிட்டு அப்புறம் முதல்ல தத்திந்தா.
மறுபடியும் ஒன்னாங்காலமா? அந்த நாலாங்காலத்திலே இருக்க முடியாதா?
இன்னும் இருபது வருஷம் வரும்.
என்ன பண்ணுவீங்க?
சரி ஏறா சீக்கிரம். எவ்வளவு நேரம் தான் ஏறுவ?
எங்க எல்லாம் போயிட்டாளுங்க?
ஏய் வாங்கடி.
ஏய், நான் பக்கத்துல தான் நிக்கிறேன்.
எவ்வளவு நேரம் ஏறுவ?
நானும் யார
ஏறு சீக்கிரம்.
ஓ சௌரியத்துக்கெல்லாம் ஏற முடியாது.
ஆமா சாமி, அதெல்லாம் முடியாது.
என்னால எப்ப முடியுதோ
ஏறுடா ஏறுடா சீக்கிரம் ஏறுறா.
உண்மை தான் சொல்றேன், உண்மை தான் சொல்றேன்.
நம்ம எப்பவுமே உண்மைதான் பேசணும்.
ஆமா ஆமா.
சரி ஏறு.
கண்ணு நீ அப்படியே உட்காந்துக்கா.
நீ உக்காரு சாமி, உக்காந்து பாரு.
இங்கெல்லாம் காட்டு.
நீ உக்காந்து பாரு.
ஏ பையா
தலை தம்பி கூப்பிடு.
அண்ணா கோமாளியே,
மயங்க வந்திருக்குமே.
ஏ வாங்க, இடுப்பு ஒழிச்சு போட்டாங்களா கண்டாத ஒளி முன்னுங்க.
தேவையா
ஏ பையா,
அடிக்கிறா பவுரு அப்படி இறங்கி போயிடும்.
ஏ கண்டாத ஒலிக்கு காலை புடிச்சு தூ தூக்கணும், மேல உளுந்து உள்ள தூக்கலாம், காலை புடிச்சுக்கிட்டு இழுக்கிறாங்கடா கழிக்கிறையாட்டம்.
பூமாக்கே பூமாக்கி, இனி ஏன்டா ஏழப்படுத்துற?
நீ ஏன்டா கீழே படுத்த?
நான் எங்கடா படுத்து கருவா கண்டாத ஒலி போட்டுட்டடா. ஏ தூக்கி விடு.
வாடா ஏத்தற. அதோ சாமி, ஏன்னா நூத்தம்பது கிலோ ஆயிட்டோம்.
டேய் ஓரமா படுற.
ஏ இதா அவசரத்துல வந்து கண்ணு பாப்பு,
அப்புறம் கூப்பிடுறாங்க அப்புறம் உன்னை தேவதர்ஷினி அப்புறம்.
நாளைக்கு முட்டாய் வாங்கி தின்னு இருக்கலாம்.
ஐம்பது ரூபாய்க்கும்.
எதுக்கு பத்தி காசு கொடுத்து வீணு பண்றத?
அப்படி கொலை போட மாட்டேன்.
கண்ணே கண்ணே நல்லா பாத்துக்கா, இதுதான் எங்க வீதி.
ஆமா, எப்படிக்குது?
ஏய் எங்க வீதி அங்க இருக்குதுடா, இங்க என்னடா வந்து குமிஞ்சிட்டு பாத்துட்டு கிடக்குற?
இல்ல நல்லா பாத்துக்க நீ ஏதாவது.
ஏய் என்ன பாக்குறது, என்ன தெரியுது?
இந்த கிரைண்டர்ல எவ்வளவு அரிசி போடுவீங்க?
காப்படித்தான் போடுவோம். ஏய் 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 வாடி, ஏன்னா காலை நேரமா எந்திரிச்சு தயிர் மோர் விற்க போனோம் அல்லவா, அதனால படுக்கலாம் வாங்க.
ஆமா ஆமா ஆமா, தயிர் மோர் கொண்டு போன.
படுத்து படுத்து நல்லா தூங்கணும், படுங்கடி.
இதுதான் உங்க வீதியா?
ஆமா.
பரவாயில்ல. ஆமா, எனக்கும் நடந்து வந்து ரொம்ப களைப்பா இருக்குது, அதனால படுத்துங்க.
ஆ ஆ. சரி.
கண்ணே தூக்கம் வருது, போய் ஒரு ஓரமா படு, நாங்களும் வந்து படுக்கிறோம். ஏண்டி இந்த குழந்தைய உளுத்தார நீ தூக்கிட்டு வந்தல்ல, நான் இதுக்கு மேல தூக்கி படுக்கிற போட்டு படுக்கிறேன்.
ஏக்கா? ஆமா, இந்தாக்கா இந்தாங்க.
வச்சிரு, யாருமே படுக்க முடியாது. இந்த இந்த என்ன ஐப்பசி மாசத்துல
பாவம்.
ஆ ஆ.
மழை கேரளத்துக்கு வருமே.
மலைக்கு மணி அந்த படுத்துட்டு கிடக்குது, அந்த மாதிரி சோத்த பாரு. எங்கடா எங்கடா அப்படி குழாய் காட்டி படுத்துட்டு இருக்கிற?
என்னடா பொத்து
ஒரு ஓரமா படுறா, நாங்க அப்பதானே படுக்க முடியும். நாலு பொம்பளைங்கிறம
வேணும்னு வேணும்னு அடிக்கிறாங்களா கண்டால ஒலிங்க?
டேய்,
ஆயா பெரிய அடிச்சு பை போடுக்குது, அதான் பத்து சிக்கல் ஒண்ணு போத்த போட்டுக்கலாம்.
இல்ல நீ இப்படி படுத்துக்கிட்டாத.
எத்தனை தாயல் எப்படா படுக்கிறது நாங்க?
என்ன பண்றது?
ஒரு ஓரமா படுறா.
ஏ படுங்கடி வாங்கடி.
படுங்க படுங்க.
மரண மசாலா காட்டுறவங்க நடுவுல தெரியல.